ஹாய் ஹலோ வணக்கம். எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் நைனில் செகண்ட் சம்மு. இது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான சம் தான். டூ மார்க் த்ரீ மார்க்கில் ரிப்பீட்டடாக கேட்கலாம். One plus two plus three etcetera up to k. இந்த சமேஷனோட வேல்யூ த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க. க்யூபோட சமேஷன் என்னன்னு இருக்காங்க. இந்த நார்மல் சிக்மா என்னுக்கும் சிக்மா என் கியூபுக்கும் உள்ள வித்தியாசம் இருந்தது. சிக்மா என்னன்னா formula n into n plus one divided by two. Sigma n cube அப்படின்னா n into n plus one divided by two the whole square. So இந்த மொத்த சமேஷனை நான் எப்படி எழுதலாம்? K into k plus one divided by two is equal to three twenty ஃபைவ்னு எனக்கு தெரியும். இதுக்குரிய ஃபார்முலா என்னது? இதோட ஹோல் ஸ்கொயர். அப்போ ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணணும் அப்படின்னா எனக்கு one cube plus two cube etcetera up to கேயோட value கேட்கல, இந்த சமேஷனோட வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. Is equal to three twenty five, that is k into k plus one by two the whole square. இந்த எக்ஸ்பென்ஷனை நான் இப்படி இந்த ஃபார்முலாவில் எழுத முடியும். ப்ராக்கெட்டில் உள்ள உள்ள வேல்யூ த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்னு தெரியுது. So three twenty five the whole square. இந்த ஸ்கொயர் பண்ணால் நமக்கு கிடைக்கிற ஆன்சர் என்னென்னா one zero five six two five. இந்த ஸ்கொயரோட value one zero five six two five. இதான் இந்த சம்முடைய ஆன்சர். எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் நைனில் தேர்ட் செம்மு. இதுவும் செகண்ட் செம்மாக தான். செகண்ட் செம்மில் இந்த one plus two plus three up to k is equal to அதோட வேல்யூ த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்னு கொடுத்துட்டு இதோட கியூபிக்கோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கே கியூபோட சமேஷன் கொடுத்து கியூப் இல்லாமல் சிக்மா என்னோட வேல்யூ கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து ஸ்கொயர் பண்ணோம், இதுக்கு வந்து ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். அதே மாதிரி நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணால் இதோட சமேஷனுக்குரிய ஃபார்முலா என்னது? K into k plus one divided by two the whole square is equal to four four one double zero. நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய வேல்யூ என்னது? இந்த சமேஷனோட வேல்யூ. இதுக்குரிய ஃபார்முலா என்னது? K into k plus one divided by two. இதுதான் நம்ம என்னன்னு செய்யணும். இதோட ஸ்கொயர் அப்போ taking square root on both side எடுக்கும்போது நமக்கு இந்த இந்த வேல்யூ கிடைக்கும். இது வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஒன் வந்து டுவெண்ட்டி ஒன்னோட பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நினைக்கிறேன். So k into k plus one divided by two is equal to twenty one. இந்த ரெண்டு ஜீரோக்கு பதிலாக ஒரு zero. Therefore one plus two plus three etcetera up to k is equal to two hundred and ten. சில சம்மில் கேயோட வேல்யூவும் கேட்பாங்க. அப்போ நம்ம அது வேறு மாதிரி சொல்லி இந்த சம்முக்கு இந்த சமேஷனோட வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. டூ ஹண்ட்ரட் அண்ட் டென் இந்த சம்முக்குரிய ஆன்சர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சம்மில் லாஸ்ட்டு சப்டிவிஷன் செவன்த் ஒன். இது எல்லாமே ஆட் நம்பராக இருக்குது. One plus three plus five up to seventy one. Plus போட்டு நம்பர் கொடுத்துருந்தாலே அது வந்து எல்லை மீன் பண்ணுது. டேர்ம்ஸுங்கிற வார்த்தை இருந்ததுன்னா அந்த ஆட் நம்பரோட அடிஷனுக்குரிய ஃபார்முலா என்னதுன்னா என் ஸ்கொயர்டுன்னு போட்டுருவோம். இங்கே நமக்கு வந்து என் என்னன்னு தெரியாது. ஃபஸ்ட்டு என் கண்டுபிடிக்கணும். என் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா வந்து L minus A by D plus one. அப்புறம் அதை ஸ்கொயர் பண்ண போகிறோம். எல் வந்து என்னது? Last term seventy one minus A வந்து ஃபஸ்ட்டு டேர்ம் ஒன்று டிவைடட் பை டி வந்து second term minus first term three minus one வந்து டூ ப்ளஸ் ஒன். அப்போ செவன்ட்டி டிவைடட் பை டூனா thirty five plus one thirty six. அப்போ இதோட சமேஷன் என்ன அப்படின்னா Two n minus one odd நம்பர்னால டூ என் மைனஸ் ஒன் போட்டிருக்கேன். என்னுக்கு ஜீரோ போடுங்க, மைனஸ் ஒன், ஒன் போட்டால் ஒன் வந்துடும், டூ போட்டால் த்ரீ வந்துடும். அங்கே சிக்மா என்னன்னு மென்ஷன் பண்ணுறதுக்கு பதிலா இங்கே இந்த number thirty six square. Thirty six square பண்ணால் நமக்கு கிடைக்கிறது one two nine six. Thirty six square is equal to one two nine six. இதான் இந்த சம்க்குரிய ஆன்சர். இது எல்லாமே எக்ஸசைஸில் உள்ள ஃபஸ்ட் டிவிஷனில் உள்ள ஏழு சம்மு.